Udhayanidhi stalin நாமாங்கஜமான சர்வேஷாம்
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாகுது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன
சாப்பிடுங்க சார்.
திராவிட மாடல்
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிட.
இந்த காணொலியை நம்மள பெரும்பாலானவங்க பார்த்திருந்திருப்பீங்க. அமைச்சர் திரு udhayanidhi stalin அவர் பங்கேற்கக்கூடிய அந்த விழா பந்தல் அமைப்பதற்கான அந்த பூமி பூஜை நடந்ததுங்க. அதுலதான் பார்த்தோம்னா திராவிட மாடல் ஆட்சி சுவாகா, udhayanidhi stalin நாமம் சுவாகா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு. போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கி வீரமணியின் எடைக்கு சமமாக பணக்கட்டுகள் வழங்கப்பட்ட நிலையில் வீரமணியின் எடையை கூட்டி காட்டி சொந்த கட்சியினரிடமே பணம் ஆட்டையை போடுவதற்காக நிர்வாகி ஒருவர் தராசில் முட்டியை வைத்து அழுத்திக் கொண்டிருந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
2000, 4000, 6000, 8000.
வீரமணியின் எடைக்கு நிகராக பணம் சேர்ந்துவிட்ட நிலையில் தராசின் இருபுறமும் சமமாக நின்றது. அப்போது வீரமணிக்கு அருகே நின்றிருந்த நிர்வாகி ஒருவர் தனது முட்டியால் தராசை அழுத்தவே வீரமணி அமர்ந்திருந்த பக்கம் கீழ்நோக்கி சென்றது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
அதிக பணம் கிடைக்கும் என்ற நட்பாசையில் அந்த நிர்வாகி வீரமணி அமர்ந்திருந்த தராசு தட்டை முட்டியால் அழுத்திய நிலையில் இதனை பார்த்து கொண்டிருந்த கி வீரமணியும் எதுவுமே சொல்லாமல் அப்படியே தராசில் சிரித்துக் கொண்டே அமர்ந்திருந்தார்.
ஆனா இந்த பரதேசி பசங்க ஒத்த பைசா சம்பாதிக்காம உழைக்காம ஓசியிலே மங்களம் பாடுறதுக்கு துடியா துடிக்கிறாங்க.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
கூவத்துல 329 கோடி செலவு பண்ணியிருக்கீங்களே, எங்க போச்சு அப்படின்னு வெள்ள அறிக்கை கொடுங்கன்னு கேக்குறாங்க.
வா முன்னாடி கேட்டுக்குள்ள வாடா. கேட்டுக்குள்ளையா? அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க.
எங்க சார் போச்சு 329 கோடி
போயிருக்கு?
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
கூவத்தை சுத்தம் பண்றதுக்கு தானே அந்த நிதி ஒதுக்குனீங்க, இல்ல கூவத்துல அந்த காசெல்லாம் கொண்டு போய் கொட்டுறதுக்கு ஒதுக்குனீங்களா?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
முடியாதுப்பா, உன் கூட குடும்பம் நடத்த நம்மளால முடியாது.
எல்லாரும் பேசுற மாதிரி நீங்க பேசாதீங்க.
ஓ, நாங்க என்ன பேசணும் எப்படி பேசணும்னு உட்காந்து ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுங்க.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன்.
எல்லாரும் கை கட்டி உட்காந்து கேக்குறோம், பதில சொல்லுங்க சார்.
வந்த உடனே ஏதோ இடம் இடமா பேசிட்டா அதுக்கு எப்படி ஐயா பம்படிக்கிறது? என்ன வேணும் சொல்லியா?
இப்ப நான் என்ன சொல்றேன், தகவல் அறியும் உரிமை சட்டம்னு ஒண்ணு இருக்கு, தெரியும் இல்லையா?
அதுக்கு என்னங்கிறப்ப
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அவருக்கு ஒரு லெட்டர் மட்டும் இந்த அதுக்கு ஒரு ரூபா ஸ்டாம்பை ஒட்டி தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கொடுத்தீங்க.
அங்கதான் போய் அப்புறம்
அப்புறம் என்ன நீங்க வந்து மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு, மூஞ்சில பூரா விட்டுருவேன், உக்காரு.
எதற்காக மேயர்னு ஒருத்தர் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க? அப்புறம் எதற்காக இந்த காசை, கூவ நதியை சீரமைக்கிற காசை அவங்க டீல் பண்றாங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்ன கேள்வி கேட்டாலும் நீ போய் RTI போடு, நீ போய் அங்க கேளு, நீ போய் இங்க கேளு. அப்புறம் எதுக்கு அரசுன்னு நம்ம இங்க
அரசு இவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு இல்ல
அப்படின்னு ஓட்டு போட்ட ஜனங்க கேட்பாங்க.
கேட்பாங்க சார். அரசு வந்து இவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க இயலாது.
சரிப்பட்டு வர மாட்டோம்.
என்ன பேசாம இருக்கீங்க?
பிரான்ஸ்ல இருந்து யாராவது வர சொல்லாமா? அவங்களுக்கு என்ன போய் பதில் சொல்றீங்களா? அமெரிக்கால இருந்து ஒரு 4 பேர்
ரொம்ப அதிகமா பேசுறீங்க, ரொம்ப அதிகமா பேசுறீங்க.
திரும்ப திரும்ப பேசுறீங்க. என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க? திரும்ப திரும்ப பேசுறீங்க. என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க? திரும்ப திரும்ப பேசுற நீ.
ஒண்ணு புரியுதா? நம்ம ஊர்ல நம்ம கூட்டணியோட எம்பி நம்ம கிட்ட கேள்வி கேட்டாலே நம்ம பதில் சொல்றது இல்ல, அங்க போய் கேளுங்கிறோம்.
எனக்கு தெரிஞ்சே இவ்வளவு நடக்குது, தெரியாம என்ன நடக்குதோ? பாடி பாடி.
ஆனா நம்ம என்ன குற்றச்சாட்டு வைக்கிறோம், நாடாளுமன்றத்துல நம்ம எம்பிக்கள் போய் பாஜக அரசு கிட்ட கேள்வி கேட்டா அவங்க நம்மள வந்து மதிக்கிறது இல்லைன்னு எந்த முகத்தை வச்சுட்டு பேசுறோம்? உங்க எம்பிக்கு சொல்ல மாட்டீங்க.
யாருங்க அவர்? எங்க தயவுல ஜெயிச்சு வந்தவர் அவரு பெரிய படம்.
எங்க தயவுல ஜெயிச்சுட்டு நீ என்னையே கேள்வி கேட்கறியா, உனக்கு அந்த தகுதி இல்ல அப்படின்னு நீங்க அவரை மட்டும் சொல்லல, ஒட்டுமொத்த காங்கிரஸ் எம்பிக்கள் எல்லாத்தையும் சொல்றீங்க.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு அசிங்கத்தை நான் பட்டதில்லை. வெளியில சொன்னா வெக்க கேடு, சொல்லலன்னா மானக்கேடு.
அட ஆமாங்க.
அப்புறம் எந்த தைரியத்துல 40 நாங்க ஜெயிச்சோம், 40 நாங்க தான், 40 நாங்க தான் அவங்களையும் உங்களோட சேர்த்து நீங்க கிளைம் பண்ணிக்கிறீங்க.
கூச்சமே இல்ல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
எங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் தேவையில்லை, கவலைப்படாதீங்க.
யாரு சார் எக்ஸ்ட்ரா லக்கேஜ்? புரியல.
தெரியாத மாதிரி கேப்பியே.
விளக்கமா சொல்லுங்க.
நாங்க யாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
நீங்க தான் சொன்னீங்க எக்ஸ்ட்ரா லக்கேஜ்.
அது புரியுற உங்களுக்கு புரியும்.
வந்தமா விசேஷத்துல சோத்த தின்னமா ஊர் பக்கம் போய் சேர்ந்தமான்னு இல்லாம 15 வருஷமா டேரா போட்டுக்கிட்டு குறுக்கவும் நெடுக்கவும் அலைஞ்சிட்டு இருக்கிறியடா.
ஏய் தீப்பொறி, இப்ப நீ ஆவேசப்பட்டு வெளியே போன சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். பல குப்பத்தட்டிகளை எச்சியில கிடைக்காம சொறி நாய்க்குடைய வெறி நாய்க்குடைய கறி வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இப்ப சொல்லு, சோறா சுரணையா? சோறுதான்.
காமாட்சி நாயுடு சார், எக்ஸ்ட்ரா லக்கேஜ்னு சொன்னீங்கல்ல, எனக்கு புரியல சார்.
புரியுற உங்களுக்கு புரியும்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு புரியல.
உங்களுக்கு புரியலன்னா விட்டுடுங்க.
அக்னீஸ்வரன் சார் உங்களுக்கு புரிஞ்சுதா?
புரியலைன்னா விட்டுடுங்க.
பொன்வில்சன் சார் உங்களுக்கு புரிஞ்சுதா? அதுவே ராம்பண்ணியன் சார் உங்களுக்கு யாருக்கும் புரியல சார்.
புரியல.
சொல்லுங்க.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
உங்களுக்கு புரியலைங்கிறதுக்காக நாங்க என்னத்துக்கு மன்னிப்பு கேட்கணும்?
சொன்னீங்க, விளக்கி சொல்லுங்க சார்.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
என்ன
நீங்க பாட்டுக்கு போற போக்குல ஒண்ணு சொல்லிட்டு போயிடுறீங்க.
என்ன போற போக்குல சொல்றோம்?
எக்ஸ்ட்ரா லக்கேஜ்னு யார சொன்னீங்க?
காங்கிரஸ் தாங்க, காங்கிரஸ் தாங்க, காங்கிரஸ் தாங்க, காங்கிரஸ் தாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏன் அதை ஏன் சொல்றதுக்கே பயமா?
அவ்வளவுதான். ஆமா, நான் ரொம்ப பயந்தவன், அதனால இவங்களுக்கெல்லாம் பயந்துட்டு உக்காந்துட்டு இருக்கு. சும்மா இருங்க சார்.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
மேயர் பிரியா இதெல்லாம் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு ஒன்னும் அவர் சொல்லல.
ஆமா,
இப்ப அவன் உன்கிட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற? மூக்க பிச்சு முடியும் உன்னைய.
இவ்வளவு காசு செலவு பண்ணிருக்கீங்க, 329 கோடி செலவு பண்ணிருக்கீங்க, அதுக்கான கணக்கு எங்கன்னு கணக்கு கேட்டாலே பதறீங்களே.
சார்,
ஐயோ, எங்கேருந்தியா பிடிச்சிங்க அவனை? லோ சுகர் வேற, வந்த டீயும் வேணான்னு அனுப்பிச்சிட்டிங்க.
பல வருஷங்களா
சார் நான் தான் சொல்றேனே, 10 ரூபா ஸ்டாம்பை விட்டு ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதி போடுன்னு சொல்றேனே
கடைசி வரைக்கும் நீங்க பேச மாட்டீங்க
சார்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான். போலாம் வாடா.
மற்ற வெளிநாடுகளை பார்த்து நம்ம ஊர்லயும் ஆற சுத்தம் பண்றதுக்காக நம்ம வந்து காசை ஒதுக்கணும்னு 2006 எது காசு ஒதுக்கணும்? நம்ம
ஏங்க இதான் பூரா சாக்கடை பூரா உள்ள திறந்து திறந்து விட்டுக்கிட்டு இருக்கானுங்களே, சாக்கடை தண்ணி உள்ள கலக்கிறதுனால தான்.
சரி, அதையாவது நம்ம சரி பண்ணணுமா?
அதை சரி பண்ணி தான் இப்போ தான் சரி பண்ணிட்டு வர்றோம்.
எப்ப சரி ஆயிருச்சா?
இப்போ இந்த இந்த பண்ணிட்டே இருக்கோம், பண்ணிட்டே இருக்கோம் ஐயா.
எப்பா யார் உயிர் விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களோ?
அம்மா எங்களுக்கு வேணும்.
கூவத்தை சீரமைக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தானே அங்க இருந்த பூர்வ குடிகள் எல்லாத்தையும் நம்ம அங்கிருந்து அகற்றணும்.
ஆமா,
ஆனா இன்னைக்கு நம்ம அங்க வந்து கூவத்தை சரி பண்ணணுமா இல்ல ரேஸ் கார் விட்டுக்கிட்டு இருக்கிறோமா?
சரி பண்ணிட்டு இருக்கோம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு திரு இபிஎஸ் இந்த மாதிரி இவ்வளவு பணம் செலவு பண்ணியிருக்கீங்க, எங்களுக்கு ஒரு அறிக்கை கொடுங்க அப்படின்னு அவர் கேட்கறதுக்கு உரிமை இருக்கு.
கேட்டாரே, எங்க கொடுத்தீங்க?
நாங்க தான் இதுல
போன இருங்க சார், எது கேட்டார் தெரியுமா?
அன்னைக்கு போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. அவங்க கையில காலில் வந்து என்னை காப்பாத்துறதை விட்டுவிட்டு தூக்கிட்டு போற வரைக்கும் நின்று வேடிக்கை பாக்குறீங்களா? உருப்படுவீங்களா நீங்களா?
உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துனீங்களே அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. துபாய் போயிட்டு வந்தீங்களே அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. சிங்கப்பூர் ஜப்பான் போயிட்டு வந்தீங்களே வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஸ்பெயினுக்கு போனீங்களே வெள்ளை அறிக்கை கொடுங்க. இன்னைக்கு நீங்க அமெரிக்கா போயிருக்கீங்களே போயிட்டு வந்துட்டு வெள்ளை அறிக்கை கொடுங்க.
கள்ளச்சாராய விஷயத்துல வெள்ளை அறிக்கை கொடுங்க.
வண்டு முருகனா இருந்த என்னைய வகுத்திலேயே மேய்ச்சி மிச்சி நண்டு முருகனாக்கிட்டாங்கடா.
சட்டமன்ற சபாநாயகர் மூலியமா கடிதம் அனுப்பப்பட்டதுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
இல்லை
அதனால தான் சொல்றேன்.
என்ன கடிதம் நீங்க கேள்விப்பட்டது என்ன வேணாலும் தான் நீங்க கேள்விப்படுவீங்க.
இல்லை இல்லை.
நான் கூட தான் கேள்விப்பட்டேன், ஒரு 3 மாசத்துல ஆட்சி மாறப்போகுது அப்படின்னு.
நக்கல்யா அவனுக்கு.
ரினியூவல் ஆகுதுன்னு பார்ப்போம்.
கேள்விப்படுறதெல்லாம் சும்மா அந்த வாட்ஸ்அப்ல வர வதந்தி எல்லாம் இங்க வந்து வாந்தி எடுத்துட்டு இருக்க முடியாது சார்.
அப்படியா?
கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லுங்க. எதிர்கட்சி தலைவர் கேட்கணும், அவங்க கேட்டாதான் பதில் சொல்லுவோம், இவங்க கேட்டாதான் பதில் சொல்லுவோம்னு சொல்ல வேண்டியது. கடைசியில யாருக்கும் எந்த பதிலும் சொல்றது இல்லை. கேட்டா நீ RTIல போட்டுக்கோன்னு.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
ஒரு அரசாங்கம் ஒரு காரியத்தை செய்யுதுன்னா அதுக்கு 1008 விளக்கம் சொல்லிக்கிட்டே உக்காந்துட்டு இருக்க முடியாது.
ஓஹோ, அப்படி விளக்கம் சொல்லாம தான் நீட்டுக்கு போய் கையெழுத்து போட்டு வந்தீங்களான்னு அவங்கெல்லாம் கேட்டா என்ன சார் பண்றது?
அரசாங்கம் அதனுடைய பார்வையில் தான் பண்ணும். இதை பண்ணுங்க, என்ன தேவை பண்ணுங்க.
நானும் வலிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.